வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இந்த வெயில் சீசன்ல நாம தர்பூசணி, கிர்னி இது போல பழங்கள்லாம் தேடி ஓடுவோம் பார்த்தீங்களா? அதுல கூட இனிமேல் உஷாரா இருக்கணும் போல இருக்குங்க. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பேச போற நிகழ்ச்சிகளை போலாம். நம்ம சென்னை நுங்கம்பாக்கத்துல லயோலா கல்லூரி இருக்கு பார்த்தீங்களா? அதோட சுற்றுப்புற சுவர் இருக்குல்ல, அதை ஒட்டியே வெளியே பார்த்தீங்கன்னா இந்த பழக்கடைகள்லாம் போட்டிருப்பாங்க. வெயில் சீசன் இல்லையா, இந்த தர்பூசணி விற்கிற கடை, கிர்னி பழம் விற்கிற கடை இதெல்லாம் இருக்கும். இது போல கடைகளில் நிறைய பேரும் பழங்களை வாங்கியிருக்காங்க. ஏன்னா வெயில் போட்டு வாட்டி வதைக்குது, வேற வழி இல்லை. இது மட்டும்தான் அவங்களுக்கு உடல் சூட்டை தணிக்கிற ஒரு விஷயமா இருக்கு. அவங்க வாங்கி உண்டிருக்காங்க. அதுல சில பேர் முகம் சுழிச்சிருக்காங்க. என்னங்க நல்ல வேளை அழுவி போன பழம் மாதிரிலாம் இருக்கு, இது செயற்கையா உருவாக்கப்பட்ட பழம் போல இருக்கு, சுத்தமா சுவையே இல்லை, இயற்கையான சுவை இது அதுன்னு சொல்லிட்டு சில பேர் அந்த கடையில இருக்கவங்ககிட்டே சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த வியாபாரிகள் இல்லம்மா அதெல்லாம் நல்லதாம இருக்கு, சாப்பிட்டு போமா அப்படின்னு கன்வின்ஸ் பண்ணி அமைச்சிருக்காங்க. இல்லை மனசு கேட்காத ஒரு சிலர் என்ன பண்ணிருக்காங்க, அந்த வாடிக்கையாளர்கள் உணவு பாதுகாப்பு துறை இருக்கு பார்த்தீங்களா, அதை சேர்ந்த அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிச்சிட்டாங்க. சார் இது போல இந்த ஸ்பாட்ல இது போல நடந்துகிட்டு இருக்கு சார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதிகாரிகள் வெயிட் பண்ண வேலைங்க, கிளம்பி ஸ்பாட்டுக்கே போயிட்டாங்க. போனவங்க இந்த எலி கடிச்ச தர்பூசணி பழம், அழுகி போன தர்பூசணி பழம், செயற்கையா பழுக்க வச்ச பழம் அது இதுன்னு வெரைட்டி வெரைட்டியா வெளியே பறிமுதல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுல ஒரு விஷயம் இருக்கிறதே விஷத்தன்மையா பார்ப்போம் நம்ம. தொடர்ந்து இவ்வளோ விஷயங்கள் அங்க ஸ்பாட்ல இருந்து ஒன்று ஒன்றா வெளியே எடுக்க ஆரம்பிச்சாங்க. எல்லாத்தையும் பறிமுதலும் பண்ணி முடிச்சிட்டாங்க. இதுக்கப்புறமா வியாபாரிகளுக்கு எச்சரிக்கை விடுத்துட்டு அந்த ஸ்பாட்டை விட்டு அதிகாரிகள் கிளம்பி போனாங்க.
அம்மா, கடிச்சிருக்கான்னு பாரு, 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 இந்தா இருக்கு பாரு. இதை எடு பாப்போம். இந்த இருக்கு பாரு. சார், என்னம்மா இது பாதுகாப்பா இருக்கு? என்னம்மா இது? என்னம்மா இது?
எப்படிமா இது?
இது
மழைக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு சார், வேற ஒண்ணும் இல்ல.
எப்படிமா எலி கடிச்சிருக்காப்பா?
ஒன்லி
பின்னாடி பாரு, அடியில பாரு,
கொண்டாங்க, கொண்டா.
அடியில பாருங்க, அடியில பாருங்கம்மா சார், அடியில பாருங்க.
மழைக்கு அது மாதிரி இருக்குங்க.
மலைக்கு ஓட்டப்படாதம்மா, மலைக்கு தான் போவோம்.
ராஜா, இந்த ஓட்டப்பட்டதை எடுத்துட்டியா?
அதெல்லாம்.
ஃபுல்லா எலி கடிச்சு எல்லாமே இருக்குது. அதை பார்க்க வேணாமா? எல்லாம் கட் பண்ணா கட் பண்ணி தூக்கி போடு, கட் பண்ணி வெளியே போடு, கட் பண்ணி. இதை கட் பண்ணு.
எதுக்கு 10 ரூபாங்க?
இல்ல, சத்தியமா சார், நான் அப்படிலாம் போய் அது நான் நேத்து வச்ச மறந்துட்டு போயிட்டேன் ஊத்தாம.
பொய் பேசாத. எதுக்கு அப்புறம் மூடி வச்சு?
நிஜமாவே.
தப்புமா இது ரொம்ப, இது எப்படிமா வந்தாங்க?
இல்ல சார், நிஜமா ஊத்தணும் சார்.
இல்ல இல்ல, இருமா இருமா, கை வைக்காது, கெட்டு போச்சு அது.
ஏன்பா இது என்ன பெரிய விஷயமா, இதை பற்றி நீங்கள் பேசணுமான்னு கேட்டீங்கன்னா உண்மையிலேயே பெரிய விஷயம் தாங்க. நான் பேசுறதுக்கே சில பேர் முகம் சுழிக்கலாம், சின்ன விஷயத்தை இவ்வளவு பெருசாக பேசுறியன்ட்டு. நம்ம மாநிலத்தோட சுகாதாரத்துறை அமைச்சர் பேசினா கேட்பீங்களா? அவரே ஆக்சுவலாக இந்த விவகாரங்களை பற்றி பேசியிருக்காருங்க. அது உங்கள் பார்வைக்கு.
உணவு பாதுகாப்பு துறையை பொறுத்தவரை கடந்த ஒரு வாரத்திற்கு முன்னால் நடைபெற்ற மாவட்ட அலுவலர்களுடனான கூட்டத்தில் இன்றைக்கு கோடை காலமாக இருப்பதால் பல்வேறு இடங்களில் பழங்களை பழுக்க வைப்பதற்கு ரசாயன கற்களை பயன்படுத்துகிறார்கள். அப்படி பழுக்க வைக்கப்படுகிற பழங்களின் மூலம் குழந்தைகளுக்கு மட்டுமல்ல, அனைத்து தரப்பு வயதினருக்கும் உடல் நல குறைவு ஏற்படுகிறது, பாதிப்பு ஏற்படுகிறது என்பதை தொடர்ச்சியாக வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். ஆனாலும் குறுகிய ஆசையின் காரணமாக ஒரு சில வியாபாரிகள் இது வேகமாக பழுக்க வைத்து வியாபாரத்தை விரைந்து முடித்து லாபம் ஈட்டிட வேண்டும் என்கின்ற வகையில் இந்த தவறை மீண்டும் மீண்டும் செய்கிறார்கள். எனவே வேறு வழி இல்லாமல் அதை கண்டுபிடித்து நடவடிக்கை எடுக்க வேண்டியதென்பது அவசியமாகிறது. ஏற்கனவே பல முறை அறிவுறுத்தலுக்கு பிறகும் கூட இது தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிற காரணத்தினால் கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களிலும் மாவட்ட அலுவலர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டு அவர்கள் இப்பொழுது இன்று வரை கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் 4122 இடங்களில் பரிசோதித்து ஆய்வு செய்திருக்கிறார்கள். 4122 இடங்களில் ஆய்வு செய்து 16,209 கிலோ பழங்களை பறிமுதல் செய்திருக்கிறார்கள். 4122 இடங்களில் ஆய்வு செய்யப்பட்டு 16,209 கிலோ பழங்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த பழங்களின் விலை 9,20,000 ரூபாய். இந்த வருத்தத்திற்குரிய செய்திதான். சிறு மற்றும் குறு வியாபாரிகள், நடைபாதைகளில் வியாபாரம் செய்பவர்கள், இது அவர்களுக்கு ஒரு பெரிய அளவிலான நஷ்டத்தை ஏற்படுத்தும் என்றாலும் வேறு வழி இல்லாமல் தான் இந்த நடவடிக்கைகளை துறை செய்ய வேண்டியிருக்கிறது. காரணம், இது மக்களின் சுகாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயம், உடல் நலம் சம்பந்தப்பட்ட விஷயம் என்பதால் இதில் கூடுதல் கவனம் செலுத்தியே தீர வேண்டும் என்கின்ற வகையில்தான் இது போன்ற பறிமுதல் நடவடிக்கைகள் எடுக்கப்படுகிறது. எனவே தொடர்புடைய வியாபாரிகள் இனிமேலும் இது போன்ற சங்கடத்திற்கு அலுவலர்களை உள்ளாக்குவதற்கு முனையக்கூடாது என்று கேட்டுக்கொள்கின்றோம். இப்பொழுது இந்த பழங்களை இப்படி ரசாயன கற்கள் போட்டுதான், ரசாயன கலவைகளின் மூலம்தான் பழுக்க வைக்க வேண்டும் என்கின்ற நிலை தற்காலங்களில்தான் தற்போதைய சூழலில்தான் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்னால் எல்லாம் இந்த பழங்களை பழுக்க வைப்பதற்கு இயற்கையாகவே பல வழிகள் முன்னோர்கள் கையாண்டிருக்கிறார்கள். மாம்பழங்களை தானாக காய்களை வாங்கி வீட்டில் வைத்திருந்தாலே பழுத்துவிடும். வைக்கோப்போரில் வைத்து கூடைகளில் வைத்து பழுக்க வைப்பார்கள். மாம்பழங்களை வாழைப்பழங்களை புடைப்பு ரூமில் வைத்து பழுக்க வைப்பார்கள்.
அதற்கெல்லாம் மாற்றாக ஓரிரு மணி நேரத்தில் பழுக்க வைத்து உடனடியாக விற்பனைக்கு கொண்டு வர வேண்டும் என்கின்ற ஒரு குறுகிய ஆசையின் காரணமாக இது போன்ற செயல்களில் ஏராளமானவர்கள் ஈடுபடுவது என்பது வருத்தத்திற்குரிய ஒன்று. எனவே இந்த பழங்களை விற்பவர்களுடைய இல்லத்தைச் சேர்ந்தவர்களை கூட வாங்கி உண்ணக்கூடும், விற்பவர்களுடைய குழந்தைகளை கூட வாங்கி உண்ணக்கூடும். அதனால் நம் இல்லத்தைச் சேர்ந்த குழந்தைகளுக்குமே கூட இந்த பாதிப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே இதில் சற்று கடினமாக இருக்க வேண்டியதென்பது துறையின் கடமைகளில் ஒன்றாக இருக்கிறது. எனவே வியாபாரிகளை பொறுத்தவரை மீண்டும் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்வது, இது போன்ற காரியங்களில் ஈடுபட்டு இந்த கடினமான நடவடிக்கைகளுக்கு நீங்கள் உள்ளாக வேண்டாம், அதிகாரிகளை ஆட்படுத்த வேண்டாம் என்றும் கேட்டுக்கொள்ளுகின்றோம்.
உங்களுக்கு ஏதாவது அனுபவம் இருக்கா சார் இந்த மாதிரி பழங்கள்?
ஆமாம், ஏற்கனவே நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், ஒரு தர்பூசணியை சாப்பிட்டு நானே 3 நாள் கடுமையான நோய் வயிற்றுப்போக்கு பாதிப்புக்கு ஆளாகினேன்.
மக்களே, ஆஹா வியாபாரிகளே, ஒரு சில வியாபாரிகள் சிந்திக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, காசை விட மனுஷனுக்கு உயிர் ரொம்ப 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 முக்கியம். ஏன்னா நம்பி உங்ககிட்ட பொருட்களை வாங்குறாங்க, சும்மா ஓசியில வாங்கல, காசு கொடுத்து தான் வாங்குறாங்க. 90% வரைக்கும் வியாபாரிகள் வாங்குற காசுக்கு உண்மையா இருக்கணும்னு தரமான பொருட்களை விற்கிறாங்க. ஆனா அதுல மீதம் இருக்க 10% மக்கள் நலன்லாம் எனக்கு என்ன, வாடிக்கையாளராக மாறினாலும் எனக்கு என்ன, எனக்கு காசு நல்லா பார்க்கணும். ஒரிஜினலா போயிட்டு நான் அங்கிருந்து இங்கிருந்து வாங்கி பிடிச்சிட்டு வந்து வித்தாக்கா என்னால போட்ட காசை கூட எடுக்க முடியாது. அதனால இது போல செயற்கையா பழுக்க வைக்கப்பட்ட பழம் எலி கடிச்சிட்டு போனான்னு ஒரு ஓரமா இவர் வாடிக்கையாளர் கடிச்சிக்கிட்டோம் அப்படின்னு நினைச்சு தூக்கி வைக்கிறது, இது போல 10% வியாபாரிகள் பண்றதுனால நம்பி வாங்குறாங்க பாத்தீங்களா, அவங்க உடல்நலம் சார்ந்த பிரச்சனைகள் தான் ஏற்படுது. இவர் காசை வாங்கி உள்ள போட்டு அடுத்தடுத்த கல்லா விட்டு போயிட்டே இருப்பாரு. வாங்குற காசுக்கு கொஞ்சமாச்சும் விசுவாசமா இருந்தா போதுங்க அந்த 10% வியாபாரிகள். ஏன்னா நமக்கு தேவையான பொருட்களை, அதாவது வாடிக்கையாளர்களுக்கு தேவையான பொருட்களை கொடுக்கிற இடத்துல இருக்காங்க இவங்கெல்லாம். நமக்கு ஆத்திர அவசரத்துல உதவுற இடத்துல இருக்காங்க இவங்கெல்லாம். அப்பேற்பட்டவங்கள ஒரு சிலர் இது போல இருக்காங்கன்னா இது ஒட்டுமொத்தமா இருக்க எல்லா வியாபாரிகளுக்கும் களங்கமா தான் விடும். அது ஒரு விஷயம் சொல்லுவாங்களே, போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல ஒருத்தர் தப்பு பண்ணாலும் இல்லை ஒட்டுமொத்த டிபார்ட்மெண்ட்டையுமே எல்லாம் தப்பா பாக்குறாங்க மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு லிட்டரலா இங்க அது நடக்கும். ஸோ இது போல வேலைகளை பண்ற, காசுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்து இது போல கேவலமான வேலையை பண்ற அந்த ஒரு சில வியாபாரிகள் இருக்காங்களே, அவங்கள அரசு அதிகாரிகள் மட்டும் களை எடுக்க கூடாதுங்க. ஒட்டு மொத்தமா வியாபாரிகள் இருக்காங்க பாருங்க, உண்மையிலேயே உழைக்கிற வியாபாரிங்க, வாங்குற காசுக்கேத்த தரமான சேவையை வழங்குற வியாபாரிங்க, அவங்க ஆக்ஷன் எடுக்கணும். சங்கங்கள் இருக்கு நிறைய, நான் இல்லைன்னு சொல்லலை. ஸோ அவங்களாவது தாமா முன் வந்து இந்த விவகாரத்துல தொடர்ந்து எதனா ஆழமா பண்ணாங்கன்னா பொதுமக்கள் இது போல தரமற்ற பொருட்களை வாங்கி உண்றதுல இருந்து தவிர்க்கப்படுவாங்க. ஏன்னா வியாபாரிகளுக்கு மட்டும் குடும்பம் இல்லை, வாங்குறாங்க பாருங்க கஸ்டமர்ஸ், அவங்களுக்கும் குடும்பம் இருக்கு. புரிஞ்சிருக்கும் நம்புறேன். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.